Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரலட்சுமி நோன்பு எந்த தேதியில் வருகிறது, வரலட்சுமி நோன்பு பூஜைக்கான முகூர்த்த நேரம் என்ன, வரலட்சுமி நோன்பு இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்பாள் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வரலட்சுமி நோன்புனாலே அனைத்து பெண்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். குறிப்பாக திருமணமான பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சி. ஏன்னா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அதே போல குடும்பத்தை சிறப்பாக நடத்துவதற்கு தேவைப்படுகின்ற பணம் கிடைக்கும், வறுமை நீங்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் காலங்காலமாக இருக்கு. அது உண்மையும் கூட. இந்த வரலட்சுமி நோன்பு விரதத்தை நான் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பூஜையை என்னுடைய பூஜை அறையிலேயே செய்து காமிச்சேன். அது நிறைய பேருக்கு பிடிச்சு போய் பல இடங்கள்ல இருந்து எனக்கு பாராட்டுகள் குவிந்தது. நீங்க முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓபன் பண்ணீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்புக்கான கதைகள், இந்த நோன்பு இருக்கிறதுனால என்னென்ன பயன்கள் நலன்கள் கிடைக்கும் நமக்கு, இது போன்ற தகவல்கள் நிறைய இருக்கு. அந்த தகவல்களை எல்லாம் சேர்த்து ஒரு பிளேலிஸ்டாக செய்து உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள்ள லிங்காக தரேன். அதை பார்த்து நீங்க விரிவாக செய்து கொள்ளலாம். இப்போ வரலட்சுமி நோன்புக்கான தகவல்களை கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். இந்த varalakshmi vratham இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எந்த தேதியில வருது அப்படின்னு முதல்ல பார்த்துட்டாதான் நம்ம பூஜைக்கான ஏற்பாடுகள் எப்பப்போ செய்யணும் அப்படின்றத நம்ம செய்ய முடியும். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தான் வரலட்சுமி நோன்புக்கான தேதியாக இருக்கு. ஆனா நம்ம இந்த வரலட்சுமி நோன்புக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை முன்கூட்டிய ஏழாம் தேதியிலிருந்தே நம்ம ஆரம்பிச்சிடணும். நான் கூட இதை வந்து எப்படி அம்பாளை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வரணும் அப்படின்றதெல்லாம் ஒரு பதிவாக தந்திருக்கேன். அந்த ஏழாம் தேதி சாயங்காலம், அதாவது மாலை ஆறே முக்கால் மணிக்கு நமக்கு வந்து இந்த அம்பாள் வீட்டுக்குள்ளார வரவேற்கிறதுக்கு தயார்படுத்திக்கணும். எப்படி தயார்படுத்தணும் அது ரொம்ப முக்கியம் இல்லையா, அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா. நம்ம ஏழாம் தேதியே, அதாவது வியாழக்கிழமை வருது ஏழாம் தேதி, நமக்கு எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா பௌர்ணமி, முழு பௌர்ணமி இருக்கு, வெள்ளிக்கிழமையாக இருக்கு. இவ்வளவு சிறப்பான நாள்ல தான் இந்த varalakshmi vratham எப்பவுமே இருக்கும். அதனால ஏழாம் தேதி காலையிலிருந்தே வந்து வீட்டை சுத்தப்படுத்திக்கிட்டு பூஜை அறையையும் சுத்தப்படுத்திக்கிட்டு சாயந்தர நேரத்துல நம்ம வீட்டுல நான் வீட்டு வாசல்ல முற்றத்துல நல்ல நீர் தெளிச்சு, பசுஞ்சாணம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நீர் தெளித்து, பசுஞ்சாணம் எல்லாம் எங்க எங்க போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வீகால பசுஞ்சாண பவுடர் இருக்கு, அதை வாங்கி ஊற வச்சு அதை கரைச்சு நல்லா தெளிச்சு விட்டுருங்க. எந்த கலர் பவுடரு எதுவுமே சேர்க்கல, அப்படியே உண்மையான சாண பவுடர் தான் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சாண பவுடரால இல்ல சாணமே கிடைச்சதுன்னா அதை கொண்டு நல்லா வாசல் முற்றத்தை நல்லா பெருக்கி சுத்தப்படுத்தி நீர் தெளித்து நல்லா மாக்கோலம் போட்டுக்கோங்க. எதுக்கு தெரியுமா? அம்பாளை நம்ம அன்னைக்கு வரவேற்கிறோம். அம்பாளை வந்து முந்த அதாவது ஏழாம் தேதியே வந்து அலங்காரம் செய்துக்கணும் நம்ம. இப்போ போட்டோ இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம், போட்டோவே வந்து சுத்தபத்தமாக வச்சு நல்ல மணமாக வச்சு பூவெல்லாம் வச்சு அதை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைங்க எங்ககிட்ட சிலையே இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சிலையை கூட நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு பல்லக்கு இருந்ததுன்னா அம்பாளை பல்லக்குல கோலம் போட்டு அமர வைத்து நீங்க கூட்டிட்டு வரலாம் பெண்கள் எல்லாம் சேர்ந்துட்டு. அப்படி இல்லையா நீங்க ஒரு மனை இருக்கு இல்லையா, அந்த மனையை சுத்தமாக தொடச்சு அதுல நல்லா மாக்கோலம் போட்டு இல்ல தாமரை கோலம் போட்டுக்கோங்க, இல்ல ஸ்வஸ்தி கோலம் போட்டுங்க. போட்டு என்ன பண்ணும்னா அம்பாளை வந்து சிகப்பு நிற துணியில அதுல தாமரை வைத்து, நீங்க தாமரை கிடைச்சதுன்னா வச்சுக்கோங்க, இல்லாததுக்கு நீங்க எப்பவுமே கவலைப்படக்கூடாது. அதன் மேல போட்டோ வச்சுக்கலாம், இல்லாட்டி சிலையும் வச்சுக்கிட்டு பெண்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ வர்ற பெண்களை, தெருவுல இருக்கிற பெண்களை, அக்கம் பக்கத்துல இருக்கிற பெண்களை எல்லாம் கூப்பிடணும்னா கூட கூப்பிட்டுக்கலாம். என்னங்க அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க பூஜை பண்ணுவாங்க, எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் உண்மைதான் இல்லையா? வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகளை என்ன பண்ணுங்க, வெளியில போயிட்டு அந்த மனைய வந்து தூக்கிட்டு வரணும். தாம்பாளத்துல அம்பாளை வச்சுக்கிட்டு நீங்க நல்லா பாட்டு பாடிக்கிட்டு உள்ள கூட்டுவாங்க. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. இந்த மாதிரி பாட்டெல்லாம் நிறைய இருக்கு. அந்த பாட்டை கூட பாடிக்கிட்டு நீங்க அப்படியே வாங்கம்மா வாங்கப்பா. இதுக்கு பாத்தீங்கன்னா இதுக்குன்னே பாக்யாத லக்ஷ்மி வாம்மா அப்படின்னு வாம்மா வா அம்மான்னு வருந்தி வருந்தி வீட்டுக்குள்ள கூட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்த பின்னாடி பூஜை அறையில நீங்க எங்க பூஜை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல நல்ல சாணம் போட்டு மிளகுனாலும் பரவாயில்ல, நல்லா மொழுகின பின்னாடி, இல்ல சாணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல மஞ்சள் போட்டு மொழுகிக்கோங்க. தர வீணாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, நல்ல பன்னீரால நல்ல மணமான பொடிகளா, அதாவது பச்சை கற்பூரம் பன்னீரெல்லாம் சேர்த்து நல்ல தரையை மொழுகிக்கிட்டு இந்த மனையை ஒரு இடத்துல வச்சிருங்க. அதற்கு முன்பாக ஒரு நல்ல தாமரை கோலம், இல்ல ஸ்வஸ்தி கோலம், இல்ல நல்ல கோலம் எங்களுக்கு தெரியுங்க சூப்பரா அசத்துவோம் கோலத்துல அப்படின்னு நினைக்கிறவங்க கோலத்தை போட்டுக்கோங்க. ஏம்மா பூஜை அறையில் தான் செய்யணுமா? நாங்க ஹால் நல்லா விசாலமா இருக்கே, நிறைய பெண்மணிகளை எல்லாம் அழைச்சு நாங்க வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்கு எல்லாம் வசதியாக இருக்குமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹால்ல கூட செஞ்சுக்கலாங்க. ஒரு இடத்தை சுத்தபத்தமாக தேர்ந்தெடுத்து நான் சொன்னது போல மொழுகி அங்க மனையை இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்ச பின்னாடி அது மாலை நேரத்துல, அதாவது ஈவினிங் டைம் இது செய்யறீங்க. இறக்கி வைத்த பின்னாடி நீங்க பால் பழங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நைவேத்தியத்துக்கு வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு நம்ம கட்டாயம் இது அந்த பால் பழங்கள் வெத்தலை பாக்கெல்லாம் அந்த வெளியில இருந்து கூட்டு வரோம்ல அப்பவே வச்சுக்கணும், தாம்பாளத்துல வச்சுக்கணும்.
அதை வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறோமா அம்பாளை, அப்படி கூப்பிட்டுக்கணும். அப்படி அழைச்சிட்டு வந்து நீங்க உள்ள வச்சுக்கலாம். இதுல இன்னொரு வகையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த கலசம் அமைத்து வழிபாடு செய்யும் முறை அப்படின்னு இருக்கு. இந்த கலசம் அமைக்கும் முறை ஏற்கனவே நான் பதிவாக கொடுத்திருக்கேன், பல முறை பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். புதிதாக பாக்குறவங்களுக்காக சுருக்கமாக சொல்லிடுறேன். கலசம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளி கலசம் எடுத்துக்கலாம், இல்ல பித்தளை கலசம், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதுல நீங்க பச்சரிசி போட்டுக்கோங்க. இல்லாட்டி தண்ணி ஊத்துறது தான் வழக்கம் எங்களுக்கு, நாங்க சிந்தாம செதறாம கொண்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தண்ணி ஊத்திக்கோங்க. தண்ணி ஊத்துறவங்க என்ன பண்ணணும்னா அதுல மஞ்சள் பொடி, கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா மணம் வரும், கோவில்ல இருக்கிற மணம் போல வரும். அந்த கலசத்திற்குள்ள நம்ம வந்து நாணயங்கள் சும்மா ஒரு ரூபா இல்ல பத்து ரூபாய் இந்த மாதிரி நாணயங்கள் போட்டுக்கணும். அதற்கு மேல அம்பாள் முகம் வைத்து அலங்காரம் பண்றவங்க இருக்காங்க. அப்படி அம்பாள் முகம் இருந்ததுன்னா நல்லா சடையெல்லாம் வச்சு குஞ்சரம் வச்சு பின்னிட்டு, இப்ப கூட நம்ம வீஹால இருந்து ஒரு அம்மா வந்தாங்க, ஆசாசையா அம்பாளை அலங்காரிக்கணும் அப்படின்ட்டு நிறைய நகைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பொன்ல பிரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரிஸ் எல்லாம் நம்ம வீஹால இருக்கிறது வாங்கிட்டு போனாங்க. அதுல இதுக்கு இது சௌரி வச்சு பின்னிட்டு அதுல ராக்கொடி எல்லாம் வச்சு நான் அலங்காரம் பண்ணணும் என் அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. பெரிய கலசமே அலங்காரத்தோட இருந்தது, அதையும் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆஹ் விதவிதமா சாரி கட்டி நான் அலங்காரம் பண்ணுவேங்க அப்படின்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பூஜை இப்படிதான் இந்த கலியுகத்துல பூஜை கட்டாயம் செய்யணும். இப்படி வந்து ரொம்ப நம்மை லயமா, அதாவது ஈடுபடுத்தி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு சிலர் செய்யற பூஜைனாலையாவது நமக்கு இந்த அறங்கள் செழிக்கும், அப்புறம் பாத்தீங்கன்னா குற்றங்கள் வந்து குறைவாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கைங்க. அதனால உங்களால எளிமையாக எவ்வளவு முடியுதோ அவ்வளவு செஞ்சுக்கோங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. இந்த மாதிரி கலசம் அமைத்து அந்த முகம் அமைத்து அந்த முகத்துல நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு என்னென்ன ஜுவல்லரிஸ் இருக்கோ அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏம்மா நாங்க போட்டிருக்கக்கூடிய நகையெல்லாம் அணிவிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக அதை சுத்தமாக கழுவிட்டு நீங்க அம்பாளுக்கு போட்டு அதை அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் மங்களகரம், நமக்கு நகை சேரும். அதனால அந்த மாதிரி நீங்க கூட உங்க நகையை கூட போட்டு அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதுல பாத்தீங்கன்னா தங்க நகை தான் சொல்றேன், இத்தனை நகையெல்லாம் சொல்லல. ஏன்னா தங்கத்திற்கும் இந்த தெய்வத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு, அதனால நமக்கு பல நன்மைகள் இருக்கு. அதற்கு பிறகு நீங்க நோன்பு கயிறு தயாரிக்கணும். நோன்பு கயிறு எப்படி தயாரிக்கணும் அப்படின்ற பதிவு கூட நம்முடைய யூடியூப் சேனல்ல கொடுத்திருக்கேன். ஏழு அல்லது ஒன்பது நூல்களை கொண்டு நம்ம நோன்பு கயிறு தயாரிக்கணும். ஆண்களாக இருந்தால் ரைட் ஹேண்ட்ல கட்டணும், பெண்களாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்ட்ல கட்டணும். திருமணமான பெண்கள் தாலி கயிறு மாதிரி கூட கட்டிக்கொள்ளலாம்.
இந்த நோன்பு கயிறு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தயார்படுத்திக்கோங்க. அந்த நூலை எடுத்து ஏழு அல்லது ஒன்பது நூல் எடுத்துட்டு நல்லா நீளமா எடுத்துட்டு மஞ்ச தண்ணியில நல்லா தோச்சுக்கோங்க. அதை பின்ன காய போடுங்க. காஞ்ச பின்னாடி அடுத்த நாள் நோன்பு கயிறு தயாராயிருச்சு பூஜைக்கு. நம்ம அம்பாளுக்கும் இந்த நோன்பு கயிறு சாத்தணும். அந்த கலசம் இருக்கு இல்லையா, அதுலயும் சாத்தலாம், படத்துலயும் சாத்தலாம், சிலையிலையும் சாற்றலாம். அதனால நோன்பு கயிறு சாற்றி வழிபடணும். இந்த நோன்பு கயிறுல அம்பாளுக்கு தாலி இருந்ததுன்னா, தாலி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்ல வாங்கிட்டு கூட கருகமணி பவளத்தோட கோர்த்து இருக்கு, நம்ம Viha Online ல தாலி இருக்கு, அதை வாங்கி கூட போட்டிருக்காங்க நிறைய பேர், நான் பார்த்திருக்கேன். படம் அனுப்புறாங்கல்ல, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் கட்டி தாலி சரடை தயார்படுத்திக்கிட்டு நீங்களும் கட்டலாம், அந்த மாதிரி அம்பாளுக்கும் போட்டு விடலாம். திருமணமான பெண்கள், நீங்கள்னா திருமணமான பெண்கள். இப்போ ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த மஞ்சள் கட்டிய வந்து கையில கூட கட்டிக்கிறாங்க பெண்கள். இந்த சரடை தயார்படுத்தின பின்னாடி நீங்க நைவேத்தியம் ஸ்பெஷலா அன்னைக்கு பண்ணணும். நல்ல பால்ல பால் பாயாசம், இல்ல பால்ல அரிசி போட்டு சேமியா பாயாசம், அரிசி பாயாசம், இல்ல தூது பேடா, இந்த மாதிரி பால் வைத்து நீங்க ஏதாவது பதார்த்தங்கள் செஞ்சுக்கோங்க. ஏம்மா பால் தான் வைக்கணுமா அப்படின்னா, இல்ல நீங்க பொங்கல் கூட இனிப்பு பொங்கல் செஞ்சுக்கோங்க, அதுல கொஞ்சம் பால் விட்டு செஞ்சுக்கோங்க. அதுல வெத்தலை பாக்கு வேண்டும் என்கின்ற பழங்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. இந்த நாள்ல மட்டும் நீங்க நெய் தீபம் முடிஞ்ச அளவு நீங்க ஏத்துனீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா அந்த பொதுவாவே ஒரு கருத்துண்டு, நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, நெய் தீபம் வந்து சொர்க்கலோகம் வரைக்கும் அந்த வாசனை போகும் அப்படின்னு. அதனால நம்ம சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தேவர்களை எல்லாம் தெய்வங்களை எல்லாம் நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா நெய் தீபம் ஏற்றுவது சால சிறந்தது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா கூட நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்கன்னு. இந்த பூஜையின் போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மகாலட்சுமி தாயாருக்குரிய முக்கியமான மந்திரத்தை சொல்லிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியைச்ச வித்மஹே விஷ்ணு பத்னியைச்ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ரொம்ப சுலபம். நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதை எழுதி வைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி ஓம், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி ஓம், இது நூத்தி எட்டு தடவை சொல்லி சொல்லிக்கிட்டா கூட ஆஹ் நல்லதுதான் இல்லையா? எல்லாத்த விட பாத்தீங்கன்னா அவங்க பேரை சொல்லி நம்ம இது சொல்றோம் இல்லையா, இதுக்கு கூட நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த வரலட்சுமி நோம்பன்னைக்கு நம்ம கட்டாயம் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரதம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை இருங்க. முடியாதவங்க, சின்ன குழந்தைங்கனால முடியாது, கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது, விரதம் மேற்கொள்ளக்கூடாது. வயதானவங்க நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டியது இருக்கும், அவங்களும் தேவையில்லை, விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. விரதத்தை இருந்துகிட்டு ஐயோ எனக்கு பசிக்குதே பசிக்குதே அப்படின்னு சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால நல்லா சாப்பிட்டுக்கிட்டு மௌன விரதம் கூட இருக்கலாம். அந்த மௌன விரதம் இருந்து கொண்டு விரதம் இருக்க முடியும், நாங்க பசியோ பசி தாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லைங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கட்டாயம் விரதம் இருந்து என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இல்ல வறுமையில இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, இந்த நோய் வாய்ப்பட்டு கிடக்கிறவர்கள் அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விரதம் மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை எந்த நேரத்திலே மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில நீங்க மேற்கொள்ளணும். அதாவது சிலர் பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி மாலை அந்த அம்பாளை வீட்டுக்குள்ள கூட்டு வர்றாங்களா, அப்போல இருந்த விரதத்தை இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்க எட்டாம் தேதி காலையிலேயே விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் வந்து அன்னைக்கு முழுக்க இருக்கணும். அன்றைக்கு பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு என்ன படைக்கிறோமோ அதைத்தான், பழங்களா பாலா இல்ல என்ன நைவேத்தியமாக வச்சிருக்கோமோ அது ஒரு பொழுதுல சாப்பிட்டுக்கோங்க. அடுத்த நாள் தான் அவன் பாத்தீங்கன்னா இந்த விரதத்தை பாரணை செய்யணும். அப்படி விரதத்தை முடித்த பின்னாடி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு, மகாலட்சுமி கோயில் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா சில கோயில்கள்ல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குன்னு தனியாக ஒரு ஆஹ் சன்னதி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டு, இல்ல அப்படியெல்லாம் இல்லைன்னா எந்த அம்பாளையும் போய் கும்பிட்டு வந்துகிட்டு நீங்க யாருக்காவது சாப்பாடு கொடுத்துக்கிட்டு நீங்க சாப்பிடுங்க, ரொம்ப சிறப்பு. அதே போல என்னன்னு சொல்றீங்க, இந்த வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கின்ற நாள்ல வெள்ளிக்கிழமையாக இருக்கே, நம்ம கையால வந்து இந்த தாம்பூலம் கொடுக்கலாமா? தாம்பூலம் கொடுக்கும்போது அதுல பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் இல்ல ஒன்னேகா ரூபா இல்ல பதினோரு ரூபாய் வச்சு கொடுக்கணும், ஐம்பத்தோரு ரூபா நூத்தோரு ரூபா அப்படின்றது இருக்கே, கொடுக்கலாமா? வெள்ளிக்கிழமை கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தாம்பூலம் கொடுக்கலாம். பைசா நீங்க வெத்தலை பாக்குல வச்சு, பழம் வச்சு, பூ வச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சு, சுமங்கலிகளாக இருந்தா அவங்களுக்கு தாலி கயிறும் வச்சு, பிளவுஸ் பிட்டு, சாரி இதெல்லாம் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி. இப்ப எல்லாம் நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கிஃப்ட் பேக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. அது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த தாம்பூலம் வந்து பணம் வைத்து கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயார் எந்த ரூபத்துல வேணாலும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு பெரியவங்க காலங்காலமாக சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ வர்றவங்க யாராக இருந்தாலும் அந்த மகாலட்சுமி தாயார் பெற்றுக்கொண்டு போனாங்கன்னா, அந்த தாம்பூலத்தை பெற்றுக்கொண்டு போனாங்கன்னா, மகாலட்சுமி தாயார்னாலே நீங்க நினைக்கிறீங்க ஒண்ணு, நமக்கு காசு கொடுப்பாங்கன்னு. வழிபாட்டுல நம்ம அவங்களுக்கு காசு வைக்கணும் அப்படின்றது முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. வெறும் வழிபாட்டு வெத்தலை பாக்கு வச்சு அதுல ஒரு ரூபாயாவது வைக்கணும். அந்த வழிபாடு அப்பதான் முழுமை பெறும். ஆஹ் அதனால நீங்க வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுல தவறு கிடையாது, காசு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இல்ல வியாழக்கிழமை அப்படின்னு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இப்படி தாம்பூலம் கொடுத்து நீங்க மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும், அதுக்காக சொல்றேன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலசத்துல தண்ணீர் வச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல், தண்ணீர் வைக்கிறவங்க அதை வச்சு பூஜை பண்ணிக்கோங்கன்னு எப்படின்னு சொன்னேன். இப்போ அரிசி வச்சு பூஜை செய்யலாம். இந்த ப கலசத்துக்குள்ள அரிசியை போ பச்சரிசி போட்டு அதுல மஞ்சள் துண்டு ஒண்ணு போட்டு ரெண்டு சிகப்பு வளையல் போட்டுக்கோங்க.
அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பானைக்குள்ளரையே அந்த கலசத்துக்குள்ளரையே பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. காதோலை கருகுமணி இருந்தா கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம நைவேத்தியமாக படைச்சு அப்புறம் பூஜை செய்யணும். மறுநாளும் நம்ம அதாவது ஏழாம் தேதி இந்த நைவேத்தியம் சிம்பிளா செய்யணும். பால் பழங்கள் வைக்கலாம்னு சொன்னேன். அடுத்த நாள் எட்டாம் தேதி பால் பாயாசம் இந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன்ல, அது செஞ்சுக்கோங்க. சரி, இந்த தண்ணீரை வைத்து கலசத்துல பூஜை செஞ்சோம்னா அந்த தண்ணீரை என்ன பண்ணணும் அப்படின்னு அடுத்த கேள்வி. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கடந்த சில ஆண்டுகளாகவே கேட்டுட்டு வர்றீங்க. ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, முழுமையான தகவல்கள் இங்க கிடைக்கும் நம்ம யூடியூப் சேனல்ல. அதனாலதான் வீடியோ பதிவு இவ்வளோ பெருசா போகுது. நிறைய பேர் வந்து குட்டியா சொல்லுங்க குட்டியா சொல்லுங்கன்னா எப்படி இத்தனை கேள்வியை கேட்டா எங்க இருந்து குட்டியா சொல்ல முடியும் சொல்லுங்க. சரி, அந்த கலச நீரை என்ன பண்ணணும்னா எட்டாம் தேதியை எடுக்க வேண்டாம். நம்ம ஏழாம் தேதி கலசம் அமைக்கிறோம், எட்டாம் தேதி இருக்கு, ஒன்பதாம் தேதி எடுத்துக்கொள்ளலாம், சனிக்கிழமை எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது நாளாக வருது. அதனால அந்த மூன்றாவது நாள் எடுக்க முடியலன்னா ஐந்தாவது நாள், இப்படி ஒற்றைப்படையில இருக்கக்கூடிய நாள்கள்ல எடுத்து வீடு முழுக்கவும் அந்த தண்ணியை தெளிச்சுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி எல்லாம் போகும், அதனால தண்ணியை தெளிச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம அரிசியை வச்சிருக்கோமே, அதை என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே போலதான் அரிசியை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து சமைச்சு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த கலச நீரை வந்து தீர்த்தமாக கூட குடிச்சுக்கலாம். கொஞ்சம் குடிச்சிட்டு நீங்க தண்ணியை தெளிச்சு விடுங்க. இந்த வரலட்சுமி நோன்புக்கு அதிக சிறப்புகள் இருக்கிறதுக்கு காரணம், நம்ம மகாலட்சுமியை இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கும்பிடும் போது பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், அஷ்டலட்சுமிகளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில அனைத்தும் கிடைக்க வேண்டும். அந்த அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகள். தனம், தானியம், தைரியம், வீரியம், ஆரோக்கியம், நல்ல பெயர், புகழ், அறிவு, ஞானம், இப்படி அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள் வந்து இந்த அஷ்டலட்சுமிகள். அந்த அஷ்டலட்சுமிகளின் வரங்களும் அருளும் நமக்கு கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரலட்சுமி நோன்பு நாள் அன்னைக்குதான். சரி, எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வரலட்சுமி நோன்பு விரதத்தை இந்த வருகின்ற எட்டாம் தேதி பண்ண முடியல, வெள்ளிக்கிழமை நான் வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேங்க, இல்லைங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எந்த பிரச்சனையோ இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நாங்க மறுபடியும் எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த varalakshmi vratham மட்டும் இந்த மாதத்தில் வரக்கூடிய எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். கட்டாயம் இந்த எட்டாம் தேதி செய்யக்கூடிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு உங்கள் வறுமை தீர்க்க இன்னொரு முக்கியமான விஷயம் கூட செய்யணும். நீங்க பூஜை செய்யும் போது படம், மகாலட்சுமியின் படம் வச்சிருந்தீங்கன்னா, இல்ல சிலை வச்சிருந்தீங்கன்னா, கலசம் அமைச்சிருந்தீங்கன்னா, அதற்கு முன்பாக இன்னொரு சின்ன மனை விரித்து இல்ல தாம்பாளம் வைத்து அதுல சின்னதா ஒரு சிகப்பு நிற துணியை வச்சுக்கோங்க. அந்த துணியின் மேல ஒரு தாமரை பூ வச்சுக்கோங்க. சிகப்பு தாமரை பூ வச்ச பின்னாடி அந்த தாமரையின் மீது பதினோரு ரூபாய் இல்ல ஐம்பத்தோரு ரூபாய் இல்ல ஒரு ரூபாய் இந்த மாதிரி உங்களால எவ்வளவு காசு முடியுமோ அந்த மாதிரி காசு வச்சுக்கிட்டு நீங்க இந்த மந்திரம் சொல்றீங்கல்ல, சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த அரிசியில மஞ்சள் கலந்து வச்ச அக்ஷதை வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டே நீங்க வந்து பூஜை செய்யலாம். இல்லையா நீங்க நூத்தி எட்டு கோமதி சக்கரம் வச்சிருந்தீங்கன்னா அதை கொண்டு அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அப்படியும் இல்லையா தாமரை பூ வெள்ளியில் நிறைய பேர் வச்சிருப்பீங்க, அது கொண்டு அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி உங்களால என்ன முடியுதோ, இல்ல மல்லிப்பூ எதுவாக இருந்தாலும் அர்ச்சனை செய்து அந்த ரூபாயை தாமரையோடு அந்த சிகப்பு துணியில முடிஞ்சு வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் லாக்கர்ல நீங்க வச்சுக்கோங்க. லாக்கர்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல நன்மைகள், அதாவது பணம் வற்றாமல் இருக்கும், செலவு அதிகமா ஆகாமல் இருக்கும். இது உண்மை, நீங்க செஞ்சு பாருங்களேன். அந்த இப்படி கொண்டு போய் வைக்கிறதுனால நமக்கு வந்து அந்த தாமரை பூ காஞ்சா கூட பரவாயில்ல, அதை எடுக்காதீங்க, திறந்து கூட பார்க்க வேண்டாம். அதை கொண்டு போயிட்டு நீங்க லாக்கர்ல வச்சு விட்டுருங்க. உங்கள் உழைப்புக்கான பணம் வரலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே பாத்தீங்கன்னா பணம் நல்ல பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். அப்படி பணம் வந்தும் கையில தங்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் பணம் தங்கும், நிறைய பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இது நீங்க பாருங்க, செஞ்சு பாருங்க. பிறகு எனக்கு கமெண்ட்ல கட்டாயம் நீங்க தெரியப்படுத்தணும். சரி, இவ்வளவு நன்மைகள் சொல்லிட்டீங்களே, சீக்கிரத்துல இந்த பூஜைக்கான நேரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏழாம் தேதி சாயந்தரம், அதாவது ஈவினிங் ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து நம்ம மகாலட்சுமி வீட்டுக்குள்ள அழைச்சிக்கிட்டு வரலாம். ஏழாம் தேதி இந்த வரலட்சுமி நோன்புக்கான பூஜை முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு இப்ப பாத்திரலாமா? இந்த வரலட்சுமி நோன்பு பூஜைக்கான முகூர்த்த நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை morning six forty nine A M to eight fifty one A M, ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் காலை. அதை விட்டால் அடுத்தது பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மதிய பொழுது வருது. மதிய பொழுதை காட்டிலும் சாயந்தர பொழுது, மாலை பொழுது கும்ப லக்ன பூஜா முகூர்த்த நேரம் அப்படின்னு இருக்கு. எட்டாம் தேதி ஈவினிங் ஏழு மணி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. One hour forty four minutes வரைக்கும் நமக்கு பூஜா முகூர்த்த நேரம் இருக்கு. அம்மா அதுக்கு முன்னாடி நாங்க செய்ய முடியாதா, கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு வேலையெல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு கேட்கறவங்க எட்டாம் தேதி ஈவினிங் பிரதோஷ காலம் இருக்கு இல்லையா, ஆறு மணியிலிருந்து அந்த அஞ்சே முக்கால்ல இருந்து இருக்கும். அந்த காலத்துக்கு பிறகு நீங்க விளக்கு வச்ச உடனே இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். அதே போல உங்களுக்கு காலையில நான் சொன்ன நேரம் வசதி படலை அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜையை செய்து கொள்ளலாம். இந்த வரலட்சுமி நோன்புக்கான பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் நீங்க ஷேர் பண்ணணும். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதுல ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கிட்டு ஆஹ் நோட்டிபிகேஷன்ஸ் என்னோட தொடர்ந்து கிடைக்குமாறு செய்துக்கோங்க.
இப்போ நம்ம Viha Online பத்தி சொல்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். நான், என் கணவர், என் குழந்தைகள் பல்லவி, மேகா எல்லாரும் சேர்ந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயில்ல கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அங்க எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்கான லிங்க் கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்க பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்துல இருக்கான்னு கன்ஃபர்மேஷன் பண்ண பின்னாடி நீங்க அந்த ஆப்ல உங்களுக்கான மொழி மாற்றம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கான கரன்சி சேஞ்சிங் எல்லாம் செய்து கொண்டு உங்களுக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் வாங்கி கொள்ளலாம். இது தவிர W W W dot Viha dot online என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்க நடத்திக்கிட்டு வர்றோம். பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. அது உங்களுடைய Viha கடையா மாறிடுச்சு. ஒரு தடவை வர்றவங்க பாத்தீங்கன்னா அது கோயில் போல இருக்கு. நிறைய வேண்டுதல்கள் வந்து நம்ம Viha பிள்ளையார்ட்ட வச்சுட்டு போறாங்க. அப்புறம் Viha நம்ம பூஜை அறை இருக்கு இல்லையா, அங்க நிறைய பேர் வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டு நல்லா இருக்குன்னு திரும்ப திரும்ப வேண்டுதலுக்காகவே வர்றாங்க, பொருள்களும் வாங்கிட்டு போறாங்க. இப்படி நம்ம Viha கடைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ரூட் மேப் மற்றும் ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அது தவிர இந்த நீங்க லிங்க்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. ரூட் மேப் லிங்க் ஒவ்வொரு என்னுடைய வீடியோ கீழேயும் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல. அதே போல எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்கான லிங்க் மற்றும் எங்களுடைய வெப்சைட்கான Viha வெப்சைட்கான லிங்க் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கோம். இன்னும் சில முக்கிய தகவல்கள் சொல்றேங்க. நிறைய பொருள்கள் எல்லாமே ஆர்கானிக்காக நான் த தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். போய் பாருங்களேன். நீங்க பூஜைக்கான பொருள்கள், நிறைய சிலைகள், அம்பாளுக்குரிய பாவாடைகள், அம்பாளுக்குரிய நகைகள் மற்றும் இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வருது, கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் வரப்போகுது, அதுக்கான உடைகள் எல்லாம் கூட பகவானுக்குரிய உடைகள் எல்லாம் இருக்கு. நிறைய Spritual ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், நிறைய ஆர்கானிக் ரைஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இதுல இன்னும் முக்கியமான தகவல் சொல்றீங்க. என்னுடைய பெயர், ஆடியோ, வீடியோவை பயன்படுத்திட்டு யாராவது அவங்களுடைய பொருளுக்கான விளம்பரத்துக்கு பயன்படுத்தினாங்கன்னா அது டூப்ளிகேட் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய Viha dot online e commerce தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கும் கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா அது டூப்ளிகேட், என்னுடைய இது கிடையாது. அதனால நீங்க வந்து என்கிட்ட என்னைக்குமே பார்த்து தகராறு பண்ணிடாதீங்க. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகள்ல சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது Anitha Kuppusamy. நன்றி, வணக்கம்.